சோஷியல் மீடியால அவங்க போட்ட பதிவுகளை பார்த்தேன்.
Stalin government 1000 crore scam.
என்ன டேக் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல,
கரப்ஷன் கபடதாரி திமுக
சொல்லி நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க.
என்னடி இது?
அதே போல
10 ரூபா பாலாஜி திருட்டு மாடல் என்னாச்சு?
Fantastic news.
Boys, நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஏய், 6 மாசமா நான் தேடிக்கிட்டு இருந்தவன் வர்றான். அண்ணமாக்கியம், அந்த வீச்சரோட சத்தம் இல்லாம குடுமா.
இது பட்ஜெட் பற்றிய உங்களின் ஒருவன்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
பட்ஜெட்டுக்கு முன்னாடி நீங்க போட்ட ட்வீட்டே நேஷனல் நியூஸ் ஆயிடுச்சு.
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
ஏய்,
இன்னொன்னு போடுறேன்.
ஒண்ணும் இல்ல, பட்ஜெட் லோகோவை வெளியிட்டு இருந்தேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
மொழி கொள்கையில நம்ம எந்த அளவுக்கு உறுதியா இருக்கோம்னு காட்ட அதுல ரூன்னு வச்சிருந்தோம், அவ்வளவுதான்.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். என்ன திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க?
ஆனா தமிழை பிடிக்காதவங்க அதை பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
ஒன்றிய அரசு கிட்ட 100 நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளத்தை தாங்க.
வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய பேசுவோம், நாங்க படிச்சு கொடுப்போம்.
பேரிடர் நிதி தாங்க, பள்ளி கல்வி நிதியை விடுவீங்கன்னு தமிழ்நாடு சார்பா 100 கோரிக்கை வச்சிருப்பேன்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குற?
ஏண்டா ஏய்,
அதுக்கெல்லாம் பதில் பேசாத ஒன்றிய நிதியமைச்சர் இதை பத்தி பேசியிருக்காங்க.
அப்பல இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
அவங்களே பல பதிவுகளில் ரூணு தான் போட்டிருக்காங்க.
கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆங்கிலத்திலையும் எல்லாரும் ருப்பீஸை சிம்பிளாக ஆர்எஸ்ன்னு தான் எழுதுவாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அதெல்லாம் பிரச்சனையாக தெரியாதவங்களுக்கு இதுதான் பிரச்சனையாக தெரியுது போல.
பயப்படுறியா குமார்?
மொத்தத்தில் இந்திய அளவில் நம்ம பட்ஜெட்டும் இட்டு தமிழும் இட்டு.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு.
பட்ஜெட்டுக்கான பிரிப்பரேஷன்லாம் எப்படி பண்ணீங்க?
சத்தியமா தெரியாது சார்.
முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவில் நோபல் பரிசு பெற்ற எஸ்தர் டப்ளோ, அறிஞர்கள் ரகுராம் ராஜன்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
ஜான் தீரேஸ், அரவிந்த் சுப்பிரமணியன், நாராயணன் போன்றவங்க நிறைய ஆலோசனைகளை வழங்கினாங்க.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
மறுபுறம் அடித்தட்டு மக்கள்கிட்டையும் அவங்களோட தேவைகள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அது மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்கள்லையும் நாடுகள்லையும் மக்கள்கிட்ட நல்ல ரீச்சான திட்டங்கள் என்னன்னு பார்த்து,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதை நம்ம மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணோம்.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா?
இதுக்காக பல நாட்கள் தலைமைச் செயலகத்தில் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை.
பின்ன என்ன, நேற்று ராத்திரி 9 மணிக்கு கூட்டத்தோட கூட்டமா திருட வந்தவன் நீ பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம உள்ள வச்சு கூட்டிட்டு போயிட்டியே. நான் 4 இடத்துக்கு போவேனா வெட்டி போயலா?
அமைச்சர்கள் அதிகாரிகள் கூட உட்கார்ந்து பேசி பேசித்தான் இந்த பட்ஜெட்டை தயாரித்தோம்.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு, உட்காருங்க உட்காருங்க.
பொறுத்தவரை பட்ஜெட் எப்படி வந்திருக்கு?
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
நான் சொல்றதை விட இந்தியா முழுக்க வெளிவந்திருக்கக்கூடிய நாளிதழ்களை என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க.
எப்படி தேர்தல் அறிக்கை 21 520ல 15 விழுக்காடு தான் நிறைவேற்றி மற்ற நாமம் போட்டிங்களா? இந்த பட்ஜெட்லையும் அதான் நடக்க போகுது.
இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக போட்டிருக்கிறாங்க.
டாஸ்மாக் தொடர்புடைய டெண்டர்களில் முறைகேடு நடந்திருப்பது அம்பலமாக இருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது.
Budget that counts all.
என்ன இங்கிலீஷ் அமெரிக்கன் ஸ்பீச் லாங்குவேஜ்
அப்படின்னு போட்டு ஒரு கோலத்தை போட்டு கார்ட்டூனில் எல்லா திட்டங்களும் கொண்டு வந்து சேர்த்து அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
ஹவுஸ் ஓனருங்கிறதுனால இதெல்லாம் தாங்கிக்க வேண்டியதா இருக்கு.
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் to checkmate opposition next year Tamil Nadu finance minister moves infra welfare பீசஸ்னு.
தமிழ்ல சொல்லுங்களேன். இங்கிலீஷ் தெரியாதா? தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
தலைப்பில் அதாவது எதிர்கட்சிகளுடைய அரசியல் குற்றச்சாட்டுக்களை செக்மேட் செஞ்சிருக்கு இந்த பட்ஜெட்னு எழுதியிருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
தி இந்து நாளிதழில் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் முக்கிய துறைகளுக்கு கிடைத்த வெற்றியை இந்த பட்ஜெட்னு எழுதியிருக்கு.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
கல்வி, சமூக நலத்துறை திட்டங்களுக்கு பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு டெக்கான் கிரானிக்கல் எழுதியிருக்கு.
என்னை பத்தி ஐயா, என் அப்பு இங்க பாரியா, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்கே வேலைக்கு போன இங்கே கடை. உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போ.
மக்கள் நலத்திட்டத்துக்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பதா தி பிஸ்னஸ் லைன் பாராட்டியிருக்கு.
சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக.
இந்த பட்ஜெட்ல என்ன இருக்குன்னு கூசாம கேட்குறவங்க பத்திரிகையாவது படிக்கணும்.
ரியலி? என்ன படிச்சிருக்கீங்க?
ஆல் லேட்டஸ்ட் புக் சொல்லவா? தந்தி, தினகரன், குமுதம், விகடன், இந்தியா.
இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு நெருக்கமான அறிவிப்பு எது?
எனக்கு எல்லாமே நெருக்கமானதுதான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா.
மக்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க சோஷியல் மீடியாவில் அவங்க போட்ட பதிவுகளை பார்த்தேன்.
கொஞ்சமாச்சும் வெக்கம், மானம், சூடு, சொரணை, முதுகெலும்பு.
இது எல்லோருக்கும் எல்லாம் பட்ஜெட்.
எதிர்கட்சிகளோட விமர்சனங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஏதாவது நெகட்டிவாக சொல்கிறதுக்காகவே சிலர் சொல்கிறது அரசு மேலே இருக்கக்கூடிய வன்மம் மட்டும்தான் தெரியுது.
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்
வலிக்கலையே.
உருப்படியாக அது எதுவும் இல்லை.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது.
கடன் எல்லாமே கட்டுக்குள்ள இருக்கா? எந்த வகையில மத்த மாநிலங்களை விட தமிழ்நாடு தனித்துவமா இருக்கு?
தமிழ்நாட்டின் கடன் சுமை அதிகரித்து ஆபத்தான நிலையை எட்டிவிட்டதாக சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன.
அந்த வகையில் எதிர்கால தலைமுறைக்கான முதலீடாக தான் திராவிட மாடல் அரசு கடன் தொகையை செலவு பண்ணியிருக்கு.
திராவிட மாடல் கிடையாது இது. இது வந்து திருட்டு மாடல் ஆட்சி இது.
உங்க கஜானாவை ரொப்பிக்கிறாங்க, அவ்வளவுதான். எல்லா பிரச்சனையும் நம்ம தலையில தான். திரும்ப பால் விலை, பஸ் விலை, டிக்கெட் எல்லாமே ஏறிட்டு தான் இருக்குது.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.